வணக்கம் டாக்டர். இங்கே நிறைய நவரத்ன கற்கள்லாம் வச்சுருக்கிறீங்க, மரகத கற்களாக இருக்குது. இந்த மரகத கற்கள் வந்து எதுக்கு, எந்த ராசிக்காரனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள்லாம் கிடைக்கணும், கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்களேன்.
மரகத பச்சைக்கல் ஆங்கிலத்தில் emerald அப்படின்னு சொல்லுவோம், தேசிய மொழியில் ஜம்ரூட், பத்து ஜம்ரூட்னு சொல்லுவோம். இருக்கக்கூடிய ரத்தினங்கள்லேயே ரொம்ப மென்மையானது, மிருதுவானது, ஒரு சவுண்டு, அதாவது ஒரு ஒலிக்கே வந்து தெரிக்கக்கூடிய தன்மையுடையது. மிதுன ராசிக்காரர்களுக்கு கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏற்புடையது தான் இந்த மரகத பச்சைக்கல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மீண்டும் சொல்கிறேங்க, மரகத பச்சைக்கல் மிக சிறப்பாக கன்னியா ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஏற்புடைய ஒரு ரத்தினம். இந்த கன்னியா ராசிக்கு மிதுன ராசிக்கு ராசியாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு கிரகம். புதன் அப்படின்ற கிரகம் ஜாதகத்தில் ரொம்ப ஒரு அற்புதமான கிரகம்னு சொல்லப்படுகிறது. இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசியாதிபதி புதன், ஆனால் அந்த வீட்டுக்கு அதிபதி அது சிவனுடைய வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கன்னியா ராசி, கன்னியா ராசிக்கு அதிபதி அது பிரதட்சிய தெய்வம் அப்படின்னா பிள்ளையார் தான். அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசியில் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த மரகத பச்சை கல் அப்படின்றது ஏற்புடைய ரத்தினம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம், விஞ்ஞானம் இவ்வளோ வளர்ந்து விட்டது, மாடர்ன் சயின்ஸ் டெக்னாலஜி என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், இந்த ரத்தினங்கள் உண்மையாலுமே மனித உடம்புல வேலை செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். ஆமாங்க, இந்த ரத்தினங்கள் அப்படின்றது ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட சொல்ல போனால் ஒரு டிரான்சிஸ்டர் மாதிரி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கதிரலைகளை ஈர்ப்பு செய்து நல்ல கதிரலைகளை மனிதனுடைய உடம்புல அனுப்பி அவனுடைய வாழ்வியல் சூழலில் சில மாற்றங்களை பண்ணக்கூடியது தான் இந்த ரத்தினங்கள். இதுக்கு ஒரு சில ஓமானங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, இந்த விக்கிரகத்தினுடைய அடியில் ரத்தினங்களை வைக்காமல் எந்த விக்கிரகத்தையும் பிரதிஷ்டை பண்ணுறதே கிடையாது. அப்படின்னா எத்தனையோ ஆயிரம் லட்சங்கள வருஷங்களாக எத்தனை யுகங்களாக நாம் வந்து இதை தான் அடிப்படையாக வைத்து கொண்டிருக்கோம். இது வந்து மனிதனுடைய நம்பிக்கை மட்டுமல்ல, தெய்வ நிகழ்வுகளை சார்ந்த ஒரு விஷயமாகவும் நம்ம பார்க்கணும். அதனால் இந்த ரத்தினங்களை முறைப்படுத்தி அதை சரியாக வந்து ஒரு மோதிரமாகவோ அல்லது பதக்கமாகவோ அணிந்து கொள்ளக்கூடிய வேலையில் வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தன தானியம், பசு, புத்திர லாபங்கள் இதெல்லாம் சித்திக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குது. இன்னொரு உதாரணம் நம்ம சொல்லணும். திருவிளையாடல் புராணம் இந்த மூன்றாவது பகுதியில் நம்ம பார்க்குறோம். இந்த மாணிக்கம் விற்ற படலம் அப்படின்னு இருக்குது. அபிஷேக பாண்டியனுக்கு இந்த மணிமுடி செய்கிறதுக்காண்டி ரத்தினங்கள் வாங்குறதுக்காண்டி அமைச்சர்கள் எல்லாரும் வந்து வீதி வராங்க. அந்த அவங்க வீதிக்கு வந்து வாங்குறதுக்கு வாங்குறாங்க, அங்காடி வீதிக்கு வராங்க.
சபைக்கு
சிவபெருமானே மாணிக்கம் விற்று வராங்க. அவரே ரத்தினங்கள்லாம் கூடையில் அடுக்கி இன்னென்ன ரத்தினம் என்னென்ன பலன் வரும், இன்னென்ன ரத்தினங்கள் இன்னென்ன தன்மைகள் உடையது அப்படின்னு திருவிளையாடல் புராணத்தில் விளக்கி சொல்லப்பட்டிருக்கும். அப்படின்னா இன்று நேற்றில் காலங்காலமாக இந்த ரத்தினத்துக்கும் மனிதனுக்கும் தெய்வங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. தெய்வத்துக்கே ஒரு தொடர்பு இருக்கிறது. கண்டிப்பாக அப்போ மனிதனுக்கு ஒரு தொடர்பு இருக்குது தானே. அதனால் இது அணியக்கூடிய வேலையில் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்காரவங்களுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கன்னியா ராசியை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசிக்காரங்களுக்கு நீலக்கற்கள், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம். கன்னியா ராசிக்கும் மிதுன ராசிக்குங்க. மிதுன ராசி இப்போ தான் கண்ட சனியும் அஷ்டம சனியும் முடிச்சிருக்கிறாங்க. கன்னியா ராசி இந்த ராசி கட்டத்து உள்ளேயே கேதுன்ற கிரகம் சஞ்சாரம் பண்ணுறார், குருவினுடைய பார்வை பெறுகிறார். அப்படின்னா கன்னியா ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய காலம். நிறைய கன்னியா ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு கூட போயிட்டு திரும்பி வந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ரத்தினங்களுடைய அமர்வுகள் சரியாக இருந்தால், உங்கள் உடம்புல சரியாக பொருதி அமைக்கப்பட்டால், மோதிரமாகவோ பதக்கமாகவோ செய்து அதை முறைப்படுத்தி அணிந்து கொண்டால் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக நிச்சயமாக திட்டவட்டமாக எதிர்பார்க்கலாம்.